நீதிமன்றம் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் ஸ்டாலினை செருப்பால் அடித்தது போல் மாறிவிட்ட சுவாரஸ்யமான நீதிமன்ற வாதங்களில் கடைசியாக நீதிபதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராகவே இருப்பதற்கு தகுதி அல்ல, இப்பேற்பட்ட அறிவிப்பை எந்த ஒரு முதல்வரும் வெளியிட மாட்டார் என்றும் நீதிபதி சரமாரியான கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சம்பவத்தில் பலியானவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவுகளை பிறப்பித்திருந்தார். எப்படி வழங்க முடியும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேள்விகளும் தற்பொழுது எழுப்பப்பட்டுள்ளது. இந்த தொகை மிகவும் மிகப்பெரிய அளவிலான தொகை என்றும் இந்த தொகையை 10 லட்சம் ரூபாயை வழங்கக்கூடாது என்றும் மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பொதுநல வழக்கு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்தில் சமீபத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை 65 நபர்கள் பலியாகியுள்ளனர். பலியானவர்களது குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த முடிவை எதிர்த்து சென்னையைச் சேர்ந்த முகமது கோஸ் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் கள்ளச்சாராயம் குடிப்பது சட்டவிரோத செயல், ஆகையால் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களை பாதிக்கப்பட்டவர்களாக கருத்தில் கொள்ளக்கூடாது தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும், தீ விபத்து உள்ளிட்ட விபத்துகளில் பலியானவர்களுக்கு குறைந்த இழப்பீடு வழங்கக்கூடிய திமுக அரசு கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை வழங்குவது எப்படிப்பட்ட நியாயம்? இது ஸ்டாலின் அவர்கள் திமுக அரசு கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிறதா அல்லது கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கான முடிவை இது அறிவித்திருக்கிறதா என்ற கேள்விகளும் தற்பொழுது பொதுநல வழக்கின் மூலமாக வழக்கறிஞர் சரமாரியான கேள்விகளையும் கேட்டுள்ளார். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளா, சமூக சேவர்களா, சமூகத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர்களா அல்லது எதற்காக அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கேள்வியையும் கூறியுள்ளார். மேலும் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கும் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அந்த மனுவில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் முகமது சபிக் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. மரணமடைந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பு என்பது அதிகம் என்றும் இவ்வளவு தொகையை எப்படி முதல்வர் அறிவிக்க முடியும், இந்தியாவில் எந்த ஒரு முதல்வரும் இப்படி அறிவிக்க மாட்டார் என்றும் உடனடியாக இந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் 2 வார கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது என்றும் உடனடியாக இதற்கு தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்றும் நீதிபதி மகாதேவன் மற்றும் முகமது சபிக் அமர்வு இன்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.